ஆரம்பிச்சிருவோம். இன்றைய சிந்தனை: கிடைத்ததை கொண்டு சந்தோஷமாக வாழ். வறுமையும் சொத்தும் விருந்தினர் போல தற்காலிகமானது. எப்படி? வறுமையும் சொத்தும் விருந்தினர் போல தற்காலிகமானது. உழைப்பால் கிடைத்த பணமே மதிப்பு மிக்கது. இன்றைய சிந்தனையில் நம்ம பார்க்க போகிறது, கிடைத்ததை கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்துடு. வறுமையும், அதாவது என்ன கிடைக்குதோ அதை வச்சு சந்தோஷமாக வாழ்ந்துடும். வறுமையும் சொத்தும் விருந்தினர் போல தற்காலிகமானது. வறுமையும் சொத்தும் தற்காலிகமானதான். உழைப்பால் கிடைத்த பணமே மதிப்பு மிக்கது. நம்ம உழைச்சி சேமிக்கிற பணம் தான் ரொம்ப மதிப்பு மிக்கது. ஐம்புலன்களை கட்டுப்படுத்தினால் மனமும் கட்டுப்படும். அதாவது 5 புலனை கட்டுப்படுத்தினா மனம் கட்டுப்படும். தர்மத்தின் மூலம் மனதை தூய்மைப்படுத்தலாம். மற்றவங்களுக்கு தர்மம் பண்ற மூலமா நம்ம மனசை தூய்மைப்படுத்தலாம். நான் எனது என்ற எண்ணமே துன்பத்திற்கு காரணம். நான் தான் எல்லாம், நான் தான் அப்படின்னு நினைச்சாலே துன்பத்திற்கு காரணம். பயனில்லாத வார்த்தை கூட பேசாதே. பயனில்லாத ஒரு வார்த்தை கூட பேசாத. வாய்ப்பு கிடைத்தும் நல்லதை பேசாதவன் பேச தகுதியற்றவன். ஒரு வாய்ப்பு கிடைச்சும் பேசுறதுக்கு தகுதியில்லாம பேச தகுதியற்றவன். தீய ஆசைகளை ஒழிக்க நல்லவர்களிடம் நட்புக்கொள். அதாவது நம்மளுக்கு தீயதா ஏதாவது ஒரு இருந்துச்சுன்னா அது வந்து நம்ம நல்லவரிடம் நட்பு கொள்ள வேண்டும். யோகி போல தனித்து நின்று வாழ பழகு. கடவுளிடம் உன் மனதை முழுமையாக கொடு, அதுவே சிறந்த செயல். அதாவது யோகி போல தனித்து நின்று வாழ பழகு, கடவுளிடம் உன் மனதை முழுமையாக கொடு, அதுவே சிறந்த செயல். சுயநலத்தை மறந்தால் கடவுளை எளிதாக அடையலாம். மூச்சுள்ள சுயநலத்தை மறந்தால் கடவுளை எளிதாக அடையலாம். மூச்சுள்ள வரை உன்னை நினைக்க வேண்டும் என கடவுளிடம் வேண்டும். மூச்சுள்ள வரை அவனை நினைக்கணும், கடவுளை வேண்டாம். அதாவது இன்றைய சிந்தனையில வந்து கிடைத்ததை கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்திடு. வறுமையும் சொத்தும் விருந்தினர் போல தற்காலிகமானது. உழைப்பால் கிடைத்த பணமே மதிப்பு மிக்கது. ஐம்புலன்களை கட்டுப்படுத்தினால் மனமும் கட்டுப்படும். தர்மத்தின் மூலம் மனதை தூய்மைப்படுத்தலாம். நான் எனது என்ற எண்ணமே துன்பத்திற்கு காரணம். பயனில்லாத ஒரு வார்த்தை கூட பேசாதே. வாய்ப்பு கிடைத்தும் நல்லதை பேசாதவன் பேச தகுதியற்றவன். தீய ஆசைகளை ஒழிக்க நல்லவர்களிடம் நட்பு கொள். யோகி போல தனித்து நின்று வாழ பழகு. கடவுளிடம் உன் மனதை முழுமையாக கொடு, அதுவே சிறந்த செயல். சுயநலத்தை மறந்தால் கடவுளை எளிதாக அடையலாம். மூச்சுள்ள வரை உன்னை நினைக்க வேண்டும் என கடவுளிடம் வேண்டும். இன்றைய சிந்தனையில நம்ம பார்க்க போறது முக்கியமான விஷயங்கள்லாம் இதுதான். நம்ம பாருங்க, நம்ம ஏதோ நோண்டிகிட்டே இருக்கோம், ஃபேஸ்புக் பார்க்குறோம், நம்ம டைம் பாஸ் பண்ணுறோம், நம்ம சிந்திக்கிறோமா, நம்ம எப்படி சிந்திக்கிறோங்கிறதெல்லாம் நம்ம லைஃப் அடங்கியிருக்கு. ஏதோ சும்மா அப்படியே பார்த்தோம் டைம் பாஸ் பண்ணோம் அப்படின்னு இல்லாமல் நம்ம ஏதோ ஒன்று பண்ணணும் இல்லையா? கிடைத்ததை கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்திடு. வறுமையும் சொத்தும் விருந்தினர் போல தற்காலிகமானது. உழைப்பால் கிடைத்த பணமே மதிப்பு மிக்கது. திரும்ப சொல்கிறேன், கிடைத்ததை கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்திடு. வறுமையும் சொத்தும் விருந்தினர் போல தற்காலிகமானது. உழைப்பால் கிடைத்த பணமே மதிப்பு மிக்கது. ஐம்புலன்களை கட்டுப்படுத்தினால் மனமும் கட்டுப்படும். தர்மத்தின் மூலம் மனதை தூய்மைப்படுத்தலாம். நான் எனது என்ற எண்ணமே துன்பத்திற்கு காரணம். பயனில்லாத ஒரு வார்த்தை கூட பேசாதே. வாய்ப்பு கிடைத்தும் நல்லதை பேசாதவன் பேச தகுதியற்றவன். தீய ஆசைகளை ஒழிக்க நல்லவர்களிடம் நட்பு கொள். யோகி போல தனித்து நின்று வாழ பழகு. கடவுளிடம் உன் மனதை முழுமையாக கொடு, அதுவே சிறந்த செயல். சுயநலத்தை மறந்தால் கடவுளை எளிதாக அடையலாம். மூச்சு உள்ளவரை உன்னை நினைக்க வேண்டுமென கடவுளிடம் வேண்டு. ஏதோ இந்த நம்மளோட சிந்தனைகள்லாம் வந்து எப்படின்னா கரெக்டாக சிந்திக்கிறோமாங்கிறதுல இருக்குது. நம்ம மொபைல் பார்த்துட்டே இருக்கோம். ஏதோ ஒரு வகையில் மொபைல் வந்து நம்மளோட முழு நேரத்தையும் வாங்கிக்குது. நம்ம மொபைலை பார்த்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோங்கிறதுல நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம ஒரு நிமிஷம் ஒரு நல்ல சிந்தனைகளையும் நல்ல சொற்பொழிவுகளையும் நம்ம கேட்கறதுக்கு ரொம்ப ஒரு இது பண்ணுறோம். எனிவே, அடுத்து யார் போட்டிருக்கா அப்படின்னா, வாழ்க்கை தத்துவத்தில் எறும்பு போல சிறிய சக்தி இருந்தாலும் நாளைக்கான தயாரிப்பு பெரிய வெற்றியை கொண்டு வரும். நாமும் இன்றே சேமிக்க தொடங்குவோம். ஆமாம், சேமிப்புங்கிறது ரொம்ப முக்கியம்தான். அதுக்கப்புறம் சபரிமலை சென்ற பிரபல நடிகரும் போது இன்றைய சிந்தனையில் நாம் பெரும்பாலும் இன்ப துன்பம் என்ற இரண்டையும் உணர்ந்துள்ளோம். ஆனால் அமைதி என்ற ஒரு நிலை உண்டு. எப்படி அமைதி நிலை ஒன்று உண்டு, அதை தெரிந்து கொள்ள வேண்டும்.
அதாவது இன்பம் துன்பத்தை தான் நம்ம மேக்ஸிமம் எனக்கு சந்தோஷமாக இருக்கணும், பட் அமைதியாக இருக்கணுங்கிறத நம்ம எதுவும் நினைக்கிறதில்ல. நல்லது மெதுவாகத்தான் நடக்கும், கெட்டது உடனே நடக்கும். அதனால் எதிலும் பொறுமை அவசியம். நல்லதுங்கிறது மெதுவாகத்தான் நடக்கும், கெட்டது உடனே நடந்துடும். அதனால் பொறுமை அவசியம். உயர் நிலையை அடைவதைக் காட்டிலும் மிகவும் கடினமான இலக்கு யாதெனில் சமநிலையை அடைந்து சாகசம் புரிவதே ஆகும். உயர்நிலை அடைவதைக் காட்டிலும் மிகவும் கடினமான இலக்கு யாதெனில் சமநிலையை அடைந்து சாகசம் புரிவதே ஆகும். ஆரம்பம் கொண்ட எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டு. அதனுடன் சமாதானம் செய்து கொள்ளுங்கள், எல்லாம் நன்றாக இருக்கும். இன்னொரு இதில் வந்து பார்த்திங்கன்னா, வாழ்க்கையில் பிடித்தது எல்லாமே கிடைப்பதும் இல்லை, கிடைத்த எல்லாவற்றையும் பிடித்தது போல் மாற்றவும் முடிவதில்லை. ஆனால் வாழ்கிறோம் ஆயுள் முடியும் வரை வாழ வேண்டும் என்பதற்காக. சந்தோஷத்தில் வாழ்கிறோம் என்பதை விட நாம் எல்லாவற்றையும் எதுவும் நடக்காது போல் சமாளித்து கொண்டு வாழ்கிறோம் என்பதே நிறுத்தமான உண்மை. எவ்வளவுதான் உங்களோடு இருப்பவர்களுக்காக நீங்கள் அனுசரித்து வாழ்ந்தாலும் சில தருணங்களில் நீங்கள் உங்களுக்காக வாழ்ந்திருக்கலாம் என்ற விரக்தியை அவர்களே உங்களுக்கு புகுத்தி விடுவார்கள். பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, சற்றே விலகி வையுங்கள், ஓய்வெடுங்கள், நிதானமாக யோசியுங்கள், பின்னர் செயல்படுங்கள். எல்லாம் சுயமாக முடியும். நிதானம் ஒன்றே உங்களை நல்வழிக்கு கொண்டு செல்லும். கடிகாரம் நீங்கள் காத்திருக்கும் போது மெதுவாக நகரும்.